வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே லைஃப்பில் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறது மூலயமா நீங்களே உங்கள் லைஃப்பில் நாளைக்கு என்னெல்லாம் நடக்குன்றதை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நாளைய நாள் கொஞ்சம் மந்தமான ஒரு நாளாக தான் இருக்க போகுது. நீங்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க. மனசுக்குள்ளே தன்னம்பிக்கையை உருவாக்கிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணுன்னா அதை வந்து நாளைய தினம் தவிர்த்துடுங்க. ஏன்னா உங்களோட மனசுக்குள்ளே தன்னம்பிக்கை இருக்காது. அந்த மாதிரி டைமில் எந்த ஒரு விஷயத்துலையும் முக்கிய முடிவு எடுக்கிறது தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய தினம் வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களோட பணியிட சூழல் வந்து ரொம்ப சுமூகமாக இருக்க போகிறதில்ல. நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு சில தவறுகள் ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் பிளான் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் முடியும். தொழில்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் வந்து உங்களுக்கு காதலுக்கு உகந்த நாள் கிடையாது. உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ஆரோக்கியமான ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பை பராமரிக்கணும்னா நீங்கள் உங்களோட எமோஷன்ஸை கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டால் மட்டும்தான் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. மற்றபடி குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் நாளைய தினம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு உங்கள் கையில் இருக்க பணத்தை நீங்கள் இழக்கிறதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையில் இருக்க பணத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கையில் இருக்க பணத்தையும் இழந்துட்டு கவலையாக உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய தினம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைய தினம் வந்து ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாலாம் இருக்காது. தொடை மற்றும் கால் வலியால் பாதிக்கப்படுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இதெல்லாம் செய்கிறது மூலயமா நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.